இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு தடவையாச்சும் நீங்கள் வெண்டைக்காய் புளி மண்டி செஞ்சு கொடுத்துருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கிள்ளி வச்சிருக்க காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உரப்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அலசி நறுக்கி வச்சிருக்க வெண்டைக்காயில சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நான் வெண்டைக்காயை வந்து தனியாக வந்து வதக்கவே இல்லை, அப்படியே பச்சையா நல்லா அலசி வெட்டி தான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தூள் உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வதக்கி விட்டதும் இப்போ நம்ம ஒரு பெரிய ஸ்பூன்ல தயிர் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வலுவழுப்பு தன்மையா இருக்கிறனால நம்ம தயிர் சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியா வெண்டைக்காய் வந்து வலுவழுப்பு இல்லாம மொறு மொறுன்னு வரும். அதுதான் தயிர் சேர்த்துருக்கோம். உங்களோட தயிர் இல்லைனா கூட பரவாயில்ல, கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்க, வெண்டைக்காய் வந்து நல்லா உதிரி உதிரியா வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சு அந்த பேஸ்ட் அந்த தண்ணியில ஊத்திக்கலாம். புளி தண்ணி நல்லா ஊத்துனதும் நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ரொம்பவும் டேஸ்டான வெண்டைக்காய் புளி மண்டி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.